கேட்கிற கேள்விக்கு தப்பா பதில் சொன்னா 2000 ரூபாய் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. வாங்க வாங்க வாங்க. இங்க பாருங்கப்பா, கேட்கிற கேள்விக்கு நீங்க தப்பா பதில் சொல்லிட்டா 2000 ரூபாய் ஃப்ரீப்பா.
நான் சொல்றதெல்லாம் தப்பா தான் இருக்கும். அந்த 2000 ரூபாய் முதல்ல என்கிட்ட கொடு.
அப்புறம் நாங்கன்னா கேனியா கம்முன்னு இரு.
ஏப்பா ஒரு 500 ரூபாய் கமிஷன் குத்துறேன், என்ன கேளு நான் சொல்லிடுறேன்ப்பா.
லஞ்சம்னா இங்க வேலைக்கு ஆகாது. 5 கேள்வி, 5 கேள்விக்கும் தப்பா பதில் சொல்லணும். முடியுன்றவங்க மட்டும் இங்க வாங்க.
தப்பு தப்பா சொல்றதுலயே நான் ஃபேமஸ். எங்க அப்பாவே நான் எங்க அம்மான்னு தான் சொல்லுவேன்.
அப்பாவியா அம்மான்னு சொல்வியா? அப்ப பொண்டாட்டியா?
பக்கத்து வீட்டுக்கார் பொண்டாட்டின்னு சொல்லுவேன். ஏன்பா துப்புறீங்க?
துப்பாம என்ன பண்ணுவாங்க? சரி அது விடுங்க. ஒரு கண்டிஷன், 5 பதில் நீங்க கரெக்டா ஒரு பதில் சொல்லிட்டீங்கன்னா 500 ரூபாய் நீங்க எங்களுக்கு கொடுத்துடணும்.
ஓ அப்படியா?
யாரு பந்தயத்துல கலந்துக்கிறீங்களோ 500 ரூபாய் கொடுங்க.
என்னடா எல்லாம் தேய்னீங்க, நானே குடுக்குறேன். இந்தாப்பா.
வாங்கிக்கடா வாங்கிக்கடா.
கேள்வி கேளு.
இந்த நாட்டின் முதலமைச்சர் யாரு?
எங்க சித்தப்பா பரமசிவம்.
சரி, ரஜினி கடைசியா என்ன படம் நடிச்சாரு?
பிதாமகன் 2 வாட்டி பார்த்தேன்.
எப்பா நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன்ப்பா.
கேளு.
சரி, MS Dhoni cricket ஆடுவாரா கண்ணாமூச்சி ஆடுவாரா?
அவரு கானா வினோத்தன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவாரு.
நாலாவது கேள்வி, டைம் எதுல பாப்ப?
தண்ணி தொட்டில.
டி காசு மொத்தமா போயிட்டு போதுடா.
நீ கம்முன்னு இரு. சரி, இந்த காசு உண்டு தானே?
எங்க அம்மா சத்தியமா எந்த
<laughs> சூப்பர், அவுட்டு. டேய் அந்த காசு நம்மளுக்கு தான். வேற யாராவது வரீங்களா போட்டிக்கு? வேற யாராவது வரீங்களா?
500 ரூபாய் போச்சு.